கடத்தி சென்று குழந்தை திருமணம் செய்து பாலியல் பலாத்காரம் செய்த இளைஞருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 20,000 அபராதமும் விதித்து போக்சோ நீதிமன்றம் அதிரடி.
திருவண்ணாமலை சின்ன கல்லாப்பாடி பகுதியைச் சேர்ந்த பிரபு. இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்து வந்த 16 வயதுடைய சிறுமி ஒருவரிடம் காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி பழகி வந்துள்ளார். பின்னர் அவர் அச்சிறுமியை கடத்தி சென்று குழந்தை திருமணம் செய்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். சிறுமியின் பெற்றோர் இது குறித்து வெறையூர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி கடத்தப்பட்ட சிறுமியை மீட்டனர். மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் போக்சோ சட்டம் மற்றும் குழந்தை திருமணம் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து பிரபுவை கைது செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை திருவண்ணாமலை ஒருங்கிணைந்த கோர்ட் வளாகத்தில் உள்ள போக்சோ வழக்குகளுக்கான சிறப்பு விசாரணை கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நேற்று இவ்வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி காஞ்சனா தீர்ப்பு கூறினார். அதில் சிறுமியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்று குழந்தை திருமணம் செய்து பாலியல் பலாத்காரம் செய்த பிரபுவிற்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 20,000 அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். பின்னர் குற்றவாளியை வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.